இதை வந்து மூணு விதமாக அணுகலாம். இந்த அந்தம், உயிர், soul, spirit soul, super soul.
நீ உயிரோடு இருக்கிற வரைக்கும் தீமை படுக்கக்கூடிய ஒரு நுண்குருமி வந்து ஒரு ஒரு மனிதரை உயிரணுவை போய் சாப்பிட முடியாது, ஒரு செல்லை சாப்பிட முடியாது, ஹியூமன் செல்லை.
வராது, சாப்பிட முடியாது. ஆமாம்
ஏன்னா அந்த உயிர் கட்டுப்பாட்டுக்கு கீழே இருக்குது, அது தொட முடியாது.
ஆமாம் ஆமாம்.
செத்த உடனே காலி, எல்லாத்தையும் காலி பண்ணோம். அது அது இது ஒரு இது ஒரு பக்கம்.
அதுக்கு அடுத்த எக்ஸ்ப்ளனேஷன் என்ன, இந்த பர்சனாலிட்டிலாம் வேணாம், கடவுள்னு ஒன்று வேணாம், பேர் வேணாம் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு அதே நம்ம ஸ்பிரிச்சுவல் ஸ்கிரிப்சர்ஸ்லேயே என்ன சொல்லியிருக்கு அப்படின்னாக்க, இதெல்லாம் வந்து ஒரு எனர்ஜி தான். ரெண்டு விதமான எனர்ஜி இருக்குது. பரமாத்மாலேருந்து வந்தது தான் ஜீவாத்மா. அது பரமாத்மா வந்து ஒரு பெரிய நெருப்பு, ஒரு முடிவும் ஆரம்பமும் இல்லாமல் ஒரு பெரிய நெருப்பு எரியுது அப்படின்னு இமேஜின் பண்ணோம்னா.
ம் அனைவருக்கும் வணக்கம். அன்பு சகோதர சகோதரிகள் அனைவரையும் நான் உங்கள் C K N இந்த காணொலி தொலை நிகழ்ச்சிக்கு வரவேற்கிறேன். நாம் என்னுடைய நண்பர் ராஜேஷ் அவர்களுடன் பல தலைப்புகளின் கீழ் உரையாடி கொண்டிருக்கிறோம். சுவையான ஒரு தலைப்பின் கீழ் உரையாடுவதற்காக ராஜேஷ் நம்மோடு இணைந்திருக்கிறார். வணக்கம் ராஜேஷ்.
வணக்கம்.
அந்தம் அப்படின்னு நம்ம ஆயக்கலைகள் அறுபத்தி நான்கை படைத்த தமிழர்கள் அந்தம் என்ற ஒரு கலையை படைத்திருக்கிறார்கள். இது வந்து உயிரை பற்றி படி படிக்கக்கூடிய ஒரு கலையாகும். அதாவது நம் உடலை இயக்கக்கூடிய அந்த உயிர், அது அதனுடைய விவரங்கள், அதனுடைய இயற்கையின் தத்துவங்கள், அதனுடைய உண்மைகள், இவை இவைகளை உணரத்தான் முடியுமே தவிர விஞ்ஞானம் வழியாக அதை படிக்க முடியாது. மெய்ஞானம் வழியாகத்தான் அதை படிக்க முடியும். அவ்வாறு மெய்ஞானத்தின் வழியாக அந்த உயிரை உணர்ந்து அதன் அற்புதங்களை கலை வடிவில், அதாவது ஆர்ட், ஒரு சப்ஜெக்ட் என்று அழைக்கக்கூடிய ஆர்ட் ஆஃப் பேச்சுலர்னு அழைக்கிறோம் இல்லையா, அந்த மாதிரி ஆய கலைகள் அறுபத்தி நான்கில் அந்தம் என்ற ஒரு கலையை படைத்து ஸ்டடி ஆஃப் சோல் என்று அழைக்கக்கூடிய உயிரை பற்றிய ஒரு விழிப்புணர்வை ஏற்படுத்தி ஒரு கலையாகவே அமைத்து அதற்கு எண்ணற்றவர்கள் தங்களால் இயன்ற அளவுக்கு அதனுடைய விவரங்களை கொடுத்து சென்றிருக்கிறார்கள். இந்த உலகத்தில் உள்ள அனைத்து ஜீவராசிகளையும் இந்த உயிர் என்பது தான் இயக்குகிறது. இதைத்தான் நாம் அந்த ஜோதிடத்தில் லக்னம் என்ற ஒரு வீட்டை குறிப்போம். லக்னம் என்றால் உயிர், உயிர்னா லக்னம்னா சோல், சோல்னா ஜீன், ஜீன்னா மெமரி, அப்படி அப்படி வரும். அதில் இந்த லக்னம், அதாவது சூரியன் எந்த வீட்டில் நீங்கள் பிறக்கும் பொழுது வீற்றிருக்கிறாரோ அதுதான் உங்கள் லக்ன வீடாக அமையும். சூரியன் தான் இந்த உயிருக்கு அதிபதி.
இந்த அந்தம் என்ற கலை எத்தனையோ ஆயிரம் வருடங்கள் பழமையானது. இதை பற்றி நாம் இன்று பேச இருக்கிறோம். உங்கள் வேண்டுகோளுக்கிணங்க திரு ராஜேஷ் அவர்களை இந்த நிகழ்ச்சிக்கு வரவேற்கிறேன். வணக்கம் ராஜேஷ். இந்த அந்தம் உயிர் இதை பற்றி உங்களுடைய கருத்துக்களை சொல்லணும்னு கேட்டுக்கிறேன்.
வணக்கம். ரைட்டு. இதை வந்து மூணு விதமாக அணுகலாம். இந்த அந்தம், உயிர், soul, spirit soul, super soul, இந்த மாதிரி விஷயங்கள் வந்து ஒரு மூணு விதமாக நம்ம அணுகலாம். இதில் ஃபஸ்ட்டு வந்து மனிதன் வந்து இந்த க்ரியேஷன், அதாவது இந்த படைப்பு, அதை பற்றியும் நம்ம வாழக்கூடிய என்வாயன்மெண்ட் அதை பற்றி, அதில் வாழக்கூடிய ஜீவராசிகள் இதை பற்றி மனிதன் வந்து படிக்க ஆரம்பிக்கும் பொழுது அவன் வந்து நிறைய தியரிஸ் கொடுக்குறான். ஃபஸ்ட்டு வந்து எப்படி இந்த அண்டம் உருவானது, பிக் பேங் தியரியிலேருந்து ஆரம்பித்து தியரி ஆஃப் எவல்யூஷன் அப்படின்னு சொல்லி எப்படி உயிரினங்கள்லாம் உருவானது அப்படிங்கிறத வந்து இந்த மனிதனுடைய கெப்பாசிட்டிக்கு ஏற்ற மாதிரி, அவனுடைய சென்சஸ்க்கு ஏற்ற மாதிரி அதில் தெரியக்கூடிய விஷயங்களை வைத்து ஒரு கோர்வையாக எப்படி இந்த வாழக்கூடிய சூழ்நிலைகளும் வாழக்கூடிய ஜீவராசிகளும் எப்படி ஏற்பட்டது அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு ஸ்டடி. இது வந்து மனிதனால் ஏற்படுத்தப்பட்ட ஒரு study, scientific, modern scientific knowledge அப்படின்னு சொல்கிறது. இதே வந்து நம்ம டீப்பாக போய் நம்ம ஸ்பிரிச்சுவல் ஸ்கிரிப்சர்ஸில் என்ன சொல்லியிருக்கு அப்படிங்கிறத பார்க்கும்பொழுது ரெண்டு விதமாக இதை அணுகலாம். ஒன்று, நான் ஏற்கனவே ஒரு உன் ஒரு ப்ரீவியஸ் எபிசோடில் இந்த எவல்யூஷனை பற்றி எல்லாம் ப்ரீஃபாக சொல்லும் பொழுது ஒரு விஷயம் நான் சொல்லியிருந்தேன். என்ன அப்படின்னா, எவல்யூஷன் அப்படின்னு சொல்லக்கூடியது வந்து உயிரினங்கள்லாம் வந்து தானாகவே உருவாகி ஒரு உயிரினத்துக்கு அடுத்த உயிரினம் அட்வான்ஸ்டு லிவிங் பீயிங் வந்து அப்படியே தானாகவே எவல்யூஷனில் பை சான்ஸ் பை ப்ராபபிலிட்டி உருவானதாக அந்த தியரி ஆஃப் எவல்யூஷன் சொல்லுது. இது வந்து ஒரு எவ்வளோ மில்லியன்ஸ் ஆஃப் இயர்ஸ் ஆனாலும் வந்து தானாகவே எப்படி வந்து ஒரு ஜீவராசி இன்னொரு ஜீவராசியை உருவாக முடியும், அந்த இன்டெலிஜென்ஸ் வந்து அந்த ஜீவராசிக்கு இருக்கா அப்படிங்கிறத பற்றியெல்லாம் பேசணும். அந்த எபிசோடை நீங்கள் திரும்பியும் பார்த்தீங்கன்னா அதில் புரியும். ஸோ இந்த எவல்யூஷன் தியரியில் இருக்கிற ட்ராபேக்ஸை வந்து நம்ம வந்து அவ்வளோ ஈஸியாக எக்ஸ்பிளைன் பண்ணிட முடியாது. அதனால் டெவல்யூஷன் அப்படின்னு சொல்லி ஒரு ஃபேக்டர் சொன்னேன் நான். அதாவது புத்தி அதிகமாக உள்ள ஒரு ஒரு கிரியேட்டர், அதாவது ஒரு அதிகமான புத்திசாலித்தனம் உள்ள ஒரு ஜீவராசியின் மூலமாக மற்ற ஜீவராசிகள் கிரியேட் பண்ணப்பட்டிருக்கு. இந்த வாழும் சூழ்நிலைகள், என்வாயன்மெண்ட் ஃபார் லிவிங், அப்படின்றது க்ரியேட் பண்ணியிருக்கு அப்படின்றது நம்ம ஸ்கிரிப்சர்ஸ் சொல்லுது. இது வந்து இன்னும் நம்பக்கூடியதாக இருக்குது. ஏன்னா intelligent being creating a non intelligent or less intelligent beings with less capabilities, அது பாசிபிள். அது வந்து கொஞ்சம் நம்பக்கூடியதாக இருக்குது. ஸோ இதை பற்றியெல்லாம் நம்ம பேசணும். சி இது வந்து ஒரு ரெண்டாவது அணுகுமுறை. மூணாவது அணு அணுகுமுறை என்ன அப்படின்னாக்க, இதில் இந்த ரெண்டாவது அணுகுமுறை நான் சொன்னதில் வந்து பர்சனாலிட்டிலாம் இன்வால்வ் ஆகிடுது. அதாவது மனிதனை விட புத்திசாலித்தனமான ஒரு ஒரு என்டிட்டி இருக்குது, ஒரு பீயிங் இருக்குது, அதை விட புத்திசாலித்தனமான ஒரு என்டிட்டி இருக்குது. இப்படி மேலே போக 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 எல்லாத்தையும் விட இன்டெலிஜென்ட்டு சூப்பர் சோல் அப்படின்றது ஒன்று இருக்குது. அது மூலமாக தான் மற்ற எல்லாமே க்ரியேட் ஆகிருக்கு அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு ஒரு சூழ்நிலை வருது.
இல்லை, சாதாரண மனுஷன் புரிஞ்சுக்கிறதுக்கு ஒரு உயிர்னா என்ன, அது உடம்புக்குள்ளே எங்கே இருக்குது?
ம் அது சொல்கிறேன், அதுக்கு தான் வரேன் அதுக்கு தான் வரேன். இப்போ அதுக்கு அடுத்த எக்ஸ்ப்ளனேஷன் என்ன, இந்த பர்சனாலிட்டிலாம் வேணாம், கடவுள்னு ஒன்று வேணாம், பேர் வேணாம் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு அதே நம்ம ஸ்பிரிச்சுவல் ஸ்கிரிப்சர்ஸ்லேயே என்ன சொல்லியிருக்கு அப்படின்னாக்கா, இதெல்லாம் வந்து ஒரு எனர்ஜி தான். ரெண்டு விதமான எனர்ஜி இருக்குது. ஒன்று வந்து pure non material energy. நான் மெட்டி மெட்டீரியல்னால் என்ன, நான் மெட்டீரியல்னால் என்னன்றதை நம்ம புரிஞ்சுக்கணும். மெட்டீரியல் அப்படிங்கிறது வந்து நம்ம பார்க்கக்கூடிய பொருள்கள் இருக்கு இல்லையா,
ம்
எவ்வளவோ பொருட்கள் நம்ம டெய்லி பார்க்குறோம். அந்த பொருட்கள் பொதுவாக வந்து லிவிங் சோல் அப்படின்னு சொல்லக்கூடிய, இப்போ தான் வரேன் நீங்கள் கேட்ட கேள்விக்கு, சோல், ஸ்பிரிட் சோல் அப்படின்னு சொல்லக்கூடியது இருக்கு இல்லையா, அது வந்து ஒரு எனர்ஜி எனர்ஜி சோர்ஸ் தான் அது. ஆனால் அந்த எனர்ஜிக்கு கான்ஷியஸ்னஸ் இருக்குது, அதால் வந்து உணரக்கூடிய தன்மை அதுக்கு இருக்குது. அந்த சோல் அப்படிங்கிறது வந்து ஒரு பியூர் எனர்ஜி, அந்த கிரியேட்டர் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த சுப்பீரியர் எனர்ஜியுடைய ஒரு ஆமாம் ம் உடம்புல எங்கே இருக்குன்றதுக்கு நம்ம வருவோம்.
எனர்ஜிலாம் ரைட்டுங்க. அந்த உயிர்ன்றது எங்கே இருக்குது உடம்புக்குள்ளே?
அது வந்து வேதத்தில் என்ன சொல்லுது அப்படின்னா, இதயத்தில் வந்து ஒரு சின்ன துவாரம் மாதிரி ஒன்று இருக்குது, அந்த துவாரத்துக்குள்ளே அந்த உயிர் வந்து இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க.
தமிழ் பாரம்பரியத்தில் பார்த்தீங்கன்னா செவன்த் மெட்டபாலிக் ப்ராசஸில் வந்து போன் மேரோ மெர்க்குரியை ப்ரொடியூஸ் பண்ணுது.
ம் ம் ம்
அதுக்கு பேர் ஜீவரசம்னு பேர். இந்த ஜீவ உண்மையிலேயே மெர்க்குரி ப்ரொடியூஸ் பண்ணுது. அதை வந்து நம்மளால் விஞ்ஞானத்தில் பார்க்க முடியல இது வரைக்கும்.
ம்
இந்த மெர்க்குரியை வந்து வாயுவாக மாற்றுது உயிர்.
ம் ம்
மாற்றி நமக்குள் உற்பத்தியாகும் ஒவ்வொரு செல்லுக்கும் அந்த அதுக்கு செல்லுக்கு உண்டான மெமரி கொடுக்குது வாயு ரூபத்தில்.
ம் ம்
ஒரு ஸ்கின் செல்னால் அதுக்கு அந்த மெமரி கொடுக்கணும், ஒரு லிவர் செல்னால் அதுக்கு அந்த மெமரி கொடுக்கணும், ஒரு ஹார்ட் செல்னால் அது அந்த மெமரி கொடுக்கணும், ஒரு நுரையீரல் செல்னால் அந்த மெமரி கொடுக்கணும்.
ஆமாம் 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 ஆமாம்.
இதை தான் ஜீவரச ஆதாரம்னு சொல்கிறாங்க. சமஸ்கிருதத்தில் இதையே வந்து ஸ்ரோத்தான்னு சொல்லுவாங்க.
ம்
இது உயிரினுடைய அந்த வேலை, அது கான்ஸ்டண்ட்டாக பண்ணிகிட்ருக்குது.
ம் ம்
அப்போ அது அப்போ உயிர்ன்ற ஒரு அமைப்பு இருக்குது, அது பிரிந்தால்தான் நாம் இறந்து விடுகிறோம் என்று சொல்கிறோம்.
ம்
அதுக்கப்புறம் வருவோம்.
ம்
இந்த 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 உயிர் வந்து ஒவ்வொரு உயிரணுவும் நீங்கள் சொன்ன மாதிரி மெட்டீரியல்னு சொல்லும்போது ஒரு உயிரணு, ஒரு human cell is a material.
ஆமாம்.
நம்மளால் பார்க்க முடியாது, அவ்வளோ சின்னது. மைக்ரோஸ்கோப்பில் போனால் ஒரு ஃபிஃப்டி எக்ஸ் ஹண்ட்ரட் எக்ஸில் போய் பார்த்துடலாம், விரிவாக பார்க்க முடியும். இது உள்ளே அதுக்கு ஒரு ஒரு ஸ்பேஸ் இருக்குது. அந்த ஸ்பேஸுக்கு தான் அந்த மெமரி கொடுக்குது. அது ஜீ அந்த ஜீவரசத்தை ஆவியாக மாற்றி அந்த எம்பெடட் மெமரி போட்டு அந்த செல்லுக்கு கொடுக்குது.
ம்.
அப்போ தான் அந்த செல்லுக்கு தெரியும் தான் யார், தான் எந்த கும்பலோட போய் சேர்ந்து வேலை செய்யணும் அப்படின்னு.
ம். ம்.
இத்தனையும் அந்த உயிர் பண்ணுது.
ஆமாம்.
அப்போ இந்த உயிர் எங்கே இருக்குது உள்ள?
அது உடம்புல வந்து எங்கே இருக்குது அப்படின்னா சர்வ வியாபகன் அப்படின்னு சொல்லுவாங்க சமஸ்கிருதத்தில். எல்லா இடத்துலையும் கலந்துருக்கு அப்படின்னு.
அது த சமஸ்கிருத பிரகாரம் அந்த ஸ்ரோதா, தமிழ் பிரகாரம் அந்த ஜீவரச ஆதாரம்.
ஆமாம். ம். ஆமாம்.
ஒவ்வொரு உயிரணுவிலிருந்தும் உயிர் இயங்குகிறதுன்னே சொல்லிடுறான்.
ஆமாம். அதான் இந்த இந்த எனர்ஜி அப்படின்னு நம்ம சொல்கிறோம் இல்லையா, அதாவது சுப்பீரியர் எனர்ஜி, மெட்டீரியல் எனர்ஜின்னு சொல்கிறோம். இந்த சுப்பீரியர் எனர்ஜியானது தான் வந்து நம்ம வந்து சூப்பர் சோல், ஸ்பிரிட் சோல்னு ரெண்டாக சொல்கிறோம். அதில் சூப்பர் சோல்ங்கிறது வந்து பரமாத்மான்னு சொல்கிறோம். இந்த ஸ்பிரிட் சோல்னு சொல்லக்கூடியது தான் வந்து இண்டிவிஜுவல் ஜீவாத்மான்னு சொல்கிறோம். இந்த ஜீவாத்மா வந்து உடம்புல வந்து இது ஆமாம் பரமாத்மா ஒன்றுன்னு சொல்கிறோம்.
ஜி அதான் ஆதிசங்கரர் வந்து ஜீவாத்மாவும் பரமாத்மாவும் ஒன்றே.
அது வந்து ஒரு சின்ன வித்தியாசங்கள் இருக்குது.
அந்த அந்தம்
அத்வைதம், விசிஷ்டாத்வைத்தம், துவைத்தம் அப்படிங்கிறது பரமாத்மாலேருந்து வந்தது தான் ஜீவாத்மா. அது பரமாத்மா வந்து ஒரு பெரிய நெருப்பு, ஒரு முடிவும் ஆரம்பமும் இல்லாமல் ஒரு பெரிய நெருப்பு எரியுது அப்படின்னு இமேஜின் பண்ணோம்னா சூப்பர் சோலை, பரமாத்மாவை, ஜீவாத்மான்றது அதுலேருந்து வரக்கூடிய ஒரு சின்ன நெருப்பு துளி.
ம்
அந்த நெருப்பு வந்து அதுலேருந்து வெளியே வந்துட்டு திருப்பி அதோடய போய் ஒன்றா சேர்ந்துடும். அது மாதிரி சொல்லியிருக்கு நம்ம இதில். இந்த சோல்னு நம்ம சொல்கிறோம் இல்லையா, ஸ்பிரிட் சோல்னு சொல்கிறோம் இல்லையா, அதுதான் வந்து இந்த பாடியை அனிமேட் பண்ணுது. ஸோ அதுக்கு வந்து தனியான, அதாவது பரமாத்மா சூப்பர் சோலுக்கு எந்த ஆற்றல் உண்டோ அந்த ஆற்றல் இதுக்கும் இருக்குது, அந்த புரிதல் இதுக்கும் இருக்குது. ஏன்னா அதுலேருந்து வந்தது தான் இது.
இப்போ சயின்ஸில் வந்து இதை புரிஞ்சிக்க முடியல.
புரிஞ்சிக்க முடியல.
அதாவது ஒரு கிளினிக்கலி டெட் அப்படின்னு தான் எழுதுவாங்க எல்லா இயக்கங்களும் நின்ற பிறகு.
ஆமாம் ஆமாம், நின்ற பிறகு அது ஆமாம்
அந்த உயிர் பிரிஞ்சிடுச்சுன்னா என்ன ஆகுதுன்னா, உயிர் பிரியும் போது இவங்க தமிழ் விஞ்ஞான பிரகாரம் ஒவ்வொரு செல்லில் இருக்கக்கூடிய அந்த ஜீவரச ஆதாரம் போயிடுது.
ஆமாம்
அதுக்கப்புறம் அந்த உடல் வந்து வெயிட் ஆகிடுது. ஏன்னா இன்ஃப்ளமேட்டரி லோடு வந்துடுது.
ஆமாம் ஆமாம்.
அதுக்கு உள்ளே இருக்கிற
அந்த பிராண பிராணன்னு சொல்லக்கூடியது இங்கே வருது.
உள்ளே இருக்கிற நுண்கிருமிகள் வந்து டேக் ஓவர் பண்ணிடுது.
ஆமாம்,
பண்ணி எல்லாத்தையும் சாப்பிட ஆரம்பிச்சு, நீ உயிரோடு இருக்கிற வரைக்கும் தீமை படுக்கக்கூடிய ஒரு நுண்கிருமி வந்து ஒரு ஒரு மனிதரை உயிரணுவை போய் சாப்பிட முடியாது, ஒரு செல்லை சாப்பிட முடியாது, ஹியூமன் செல்லை.
வராது, சாப்பிட முடியாது. ஆமாம்
ஏன்னா அந்த உயிர் கட்டுப்பாட்டுக்கு கீழே இருக்குது, அதை தொட முடியாது.
ஆமாம் ஆமாம்.
செத்த உடனே காலி, எல்லாத்தையும் காலி பண்ணோம். அது அது இது ஒரு இது ஒரு பக்கம். ஒரு ஒரு எக்ஸ்பெரிமெண்ட் பண்ணியிருக்காங்க. எப்படி பண்ணியிருக்காங்கன்னா நிறைய பண்ணியிருக்காங்க. அதில் ஒன்று வந்து ஒரு கிளாஸ் கேபின் வச்சுட்டாங்க, ஃபுல்லாக மானிட்டர் பண்ணுறாங்க.
ம்.
ஒரு நாய், அது அது தெரிஞ்சு போச்சு அவங்க, அது ஒரு பெரிய வியாதி இருக்குது, அது இறக்க போகுது, இன்னும் மேட்டர் ஆஃப் ஹவர்ஸ் அவ்வளோதான்.
ம்.
இப்போ நம்மளுக்கெல்லாம் கூட ரீனல் ஃபெயிலியர் என்ன சொல்லிடுறாங்கல்ல, இன்னொரு மூணு மணி நேரம் தாங்கும், அதுக்கப்புறம் ஒன்றும் பண்ண முடியாது அப்படின்னா.
ம்.
அந்த மாதிரி ஒரு ஸ்டேஜில் ஒரு நாயை வந்து ஒரு கிளாஸ் கேபினில் வச்சுட்டு அதை ஃபுல்லாக மானிட்டர் பண்ணுறாங்க.
ஆமாம். ம்.
அது அந்த உயிர் பிரியும் போது ஒரு லைட் ஒன்று போகுது வெளியில், ஒரு சின்ன லைட் ஒன்று போகுது வெளியில்.
ம். ம்.
அது அந்த கேமராவில் பதிவு ஆகுது.
ம்.
ஸோ அதிலிருந்து தெரிஞ்சுக்கிறாங்க. ஆனால் அது ஒரு ஃப்ளாஷ் தான் அது.
ம்.
ஆனால் அது உள்ளே இருக்கும்போது எங்கே இருந்தது, எப்படி இருந்தது, அது எப்படி வெளியே போச்சு, அதை பற்றி அவங்களால புரிஞ்சிக்க முடியல.
ம். ம். ஆமாம்.
There is a splash of small light went out.
ஆமாம்.
அது அந்த அந்த லைட் வெளியே போனப்புறம் அந்த நாய் செத்து போகுது. அதை அங்கே எல்லாம் வச்சு மானிட்டர் பண்ணிகிட்டு இருக்காங்க.
ம்.
அது வரைக்கும் அது இயக்கத்தில் இருந்தது.
ஆமாம்.
அதோடு அந்த ஹார்ட்டு லங்கெல்லாம் நின்றுடுது. அப்புறம் அது எட்டு மணி நேரம் வெயிட் பண்ணுறாங்க, திரும்பி அதுக்கு உயிர் வருமானு வரல.
ஆமாம்.
So they declare it's dead.
Correct.
இது மாதிரி ஒரு எக்ஸ்பெரிமெண்ட் பண்ணுறாங்க. பட் இந்த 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 உயிரை ஏன் நம்மளால் புரிஞ்சிக்க முடியல விஞ்ஞான ரீதியாக?
அது ஏன் அப்படின்னா, ஆத்மன் ஆத்மநேவ பஷ்யதி அப்படின்னு ஒரு வாக்கியம் வருது வேதத்தில். அப்படி என்னன்னா, அந்த அந்த சோல்னு சொல்கிறோம் இல்லையா, ஸ்பிரிட் சோல், ஜீவாத்மான்னு சொல்லக்கூடியது. அந்த ஜீவாத்மா தன்னைத்தானே தானே அறிந்து கொள்ள வேண்டும். இந்த உடம்புல இருக்கும் பொழுது அதுக்கு வந்து ஒரு
அது வந்து நீங்கள் சொல்கிறது உணர்வு உணர்வு பூர்வமான ஒன்று.
அதான் அதாவது அந்த
விஞ்ஞானத்தில் உங்களிடம் இருக்கக்கூடிய கருவிகளில் இதை ஏன் நீங்கள் பதிவு செய்ய முடியவில்லை?
விஞ்ஞானத்தில் இதை புரிஞ்சிக்கவே முடியாது. ஏன் முடியவில்லை அப்படின்னா, இந்த ஒரு இல்யூஷன் தான்.
இவ்வளோ விஞ்ஞானம் வச்சுருக்கோமே.
ஆமாம், இவ்வளோ எந்த விஞ்ஞானம் இருந்தாலும் அது எல்லாமே இந்த நம்ம மனித உணர்வு இருக்கு இல்லையா, அந்த அஞ்சு உணர்வு திருப்பி திருப்பி அதே தான் வரும். இந்த ஐந்து உணர்வுகள் இருக்கு இல்லையா,
ம்
அந்த ஐந்து உணர்வுகளை வச்சே நம்ம எல்லாத்தையும் ஸ்டடி பண்ணுறதுக்கு பார்க்குறோம், படிப்பதற்கு நம்ம முயற்சி செய்கிறோம்.
அப்போ உயிரை நம்மளால் கடைசி வரைக்கும் விஞ்ஞான ரீதியாக புரிஞ்சிக்க முடியாது.
புரிஞ்சு விஞ்ஞான ரீதியாக புரிஞ்சிக்கவே முடியாது. அது வந்து அந்த சோலுங்கிறது தன்னைத்தானே விஞ்ஞானத்துக்கு அப்பாற்பட்டது, தன்னைத்தானே அதை உணர்ந்து கொள்ள வேண்டும்.
உன் விஞ்ஞானத்துக்கு அப்பாற்பட்டது
ஆத்மன் ஆத்மநேவ பஷ்யதி.
அது. அது நீங்கள் வந்து செல்ஃப் ரியலைசேஷன், அந்த ஆன்மீகம், ஸ்பிரிச்சுவல் லைஃப், அது அதில் போகும்போது தான் நம்ம வந்து உயிரை உணர ஆரம்பிப்பீங்க, நான் யார் அப்படின்றது.
கரெக்ட், கரெக்ட். அதில் போகும்போது தான் கரெக்ட், கரெக்ட். அப்படி உணர்ந்துட்டாக்க அதுக்கு வந்து ஒரு
அப்போ உயிர்னா என்ன? ஒரு மாயையா அது?
உயிருங்கிறது வந்து ரியல். அது வந்து ஸ்பிரிட் சோல் அண்ட் சூப்பர் சோல்னு நம்ம சொல்கிறோம் இல்லையா, இது வந்து ரியல்.
உடல் மாயையா? அப்போ
ஆமாம், இதுதான் ரியல். மற்றதெல்லாம் வந்து ஒரு எல்லாமே எனர்ஜி மேனிஃபெஸ்டேஷன் தான். எல்லாமே எனர்ஜியாக தான் நம்ம பார்க்கணும். நமக்கு பார்க்கும்பொழுது எல்லாம் வந்து ஒவ்வொரு மெட்டீரியலாக தெரியுது, டிஸ்டிங்விஷ் பண்ணுறோம். டிஸ்டிங்விஷ் பண்ணும்போது வித்தியாசமாக தெரியுது, பட் எல்லாம் ஒன்று தான் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த புரிதல் வந்து நமக்கு எப்போ ஏற்படும் அப்படின்னாக்கா மிக
இப்போ ஜோதிட ரீதியாக வரும்போது ஒரு குழந்தை பிறக்கும்போது, ஒரு மனிதன் பிறக்கும் பொழுது அவன் அந்த அந்த நேரத்தில் அந்த கிரக அமைப்புகள் அதுதான் நம்ம எழுதிடுறோம்.
ஆமாம் ஆமாம்
அது பிரகாரம் அந்த தச தசா புக்திகள், ஒவ்வொரு மகாதிசை, அந்த ஒரு ஒரு மகாதிசையிலும் ஒம்பது கிரகத்தினுடைய புக்தி பீரியட் வரும்.
ஆமாம் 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 ம் ஆமாம்
ஒரு சனி மகாதசையில் பிறக்குது அப்படின்னா அடுத்தது புத மகாதசை, அதுக்கு அடுத்தது கேது, அதுக்கு அடுத்தது சுக்கிரன், அதுக்கப்புறம் சூரியன், இந்த மாதிரி வரும்.
ஆமாம் ஆமாம் ம்
அவனுடைய ஆயுள் காலமும் ஆயுள் கா ஆயுள் காலமும் நிர்ணயிக்கப்படுகிறது. ஆயுள் காரகன் சனின்னு வந்துடுது, நிர்ணயிக்கப்படுது.
ஆமாம்
ஒருத்தன் எண்பத்தாறு வயசு வரைக்கும் இருந்து உயிர் வாழ்ந்து இறக்கப் போகிறான் என்றால் அவன் பிறந்ததுலேருந்து எண்பத்தாறு வயசு வரைக்கும் இருந்துட்டு அதுக்கப்புறம் அவன் உயிர் பிரிஞ்சிடுது, அவன் இறந்து போயிடுறான்.
ஆமாம் ஆமாம் ஆமாம்
ஆனால் அந்த உயிர் எங்கே போகுதுன்னு நமக்கு தெரியாது.
ஆமாம். அது வந்து அந்த உயிர் பிரியுதுன்னு சொல்கிறோம் இல்லையா, அந்த ஜீவாத்மான்னு சொல்கிறோம் இல்லையா, அது வந்து ஆமாம்,
உயிரை பார்க்கவும் முடியல, அது எப்படி உள்ளே வந்ததுன்னு தெரில, அது எந்த ரூபத்தில் வெளியே போச்சுன்னு தெரில.
அது அதுதான்.
ஆனால் நவ துவாரங்கள் வழியாக ஒரு துவாரத்தின் வழியாக வெளியே போகுது.
ஆமாம், நம்ம அடுத்து கரெக்டு.
கண்ணு வழியாவோ மூக்கு வழியாவோ வாய் வழியாவோ செவி வழியாவோ உங்களுடைய ஜெனிட்டல் ஆர்கன் வழியாவோ ஆசனம் வழியாவோ வெளியே போகுது.
ஆமாம் ஆமாம்
கபாலம் வழியாக வெளியே உயிரை செலுத்துவது தான் அந்த உயிர் உங்கள் கட்டுப்பாட்டுக்குள் வந்த பிறகு நீங்கள் அடையக்கூடிய இது.
ஆமாம் ஆமாம்.
இப்போ இந்த இந்த உயிர் கலந்த மனித உடல் ஒரு மாயைன்னு சொல்கிறாங்க.
ம் ம் அடுத்தது வணக்கம்.
இதை பற்றி நம்ம அடுத்த ப்ரோக்ராமில் டிஸ்கஸ் பண்ணுவோம். வணக்கம்.